ஜராஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரம்மன் எழிதிய தலைவிதி அப்படின்ற தலைப்பில் 12 ராசிகளை நாம் பார்க்க போகிறோம். காரணம், ஜோதிடம் என்பது வேத அங்கங்களின் ஒன்றாகிய அற்புதமான சாஸ்திரம். ஆக ஜோதிடம் என்பதே ஒரு வேத ஜோதிடமாக கருதப்படுவதனால, வேதம் என்பது பகவான் படைத்த ஒரு படைப்பாக இருக்கிறதுனால பிரம்மன் எழிதிய தலைவிதி என்பது ஒவ்வொரு ராசிக்கு இப்படி இருக்கும். அந்த ஒரு சூக்ஷ்ம தன்மைகளை பற்றி நாம் ஆராய்ச்சி பண்ண போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு ராசியில பிறந்தவங்களுடைய விதிகள் எப்படி இருக்கிறது, பிரம்மன் எந்த ஒரு அடிப்படையில் வந்து அந்த ராசியை வந்து ராசி மண்டலத்தை உருவாக்கினார், அந்த ராசி மண்டலத்தில் ஒவ்வொரு ராசியின் தலைவிதி அவர் எவ்வாறு நிர்ணயம் செய்தார் என்றது உங்களுக்கு ஒவ்வொரு ராசியை நாம் அலசும் போது உங்களால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். ஆக நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி என்பது காலபுருஷ தத்துவ ராசிக்கு முதன்மையான வீடு. அப்போ ஃபஸ்ட்டு ராசி என்றால் என்ன அதனுடைய பொருள்? எதிலேயும் வந்து ஃபஸ்ட்டாக இருக்கணும்னு விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு வாதத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த வாதத்தில் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க. ஒரு பந்தயம் வைத்தாலும் அந்த பந்தயத்தில் நான் முன்னோடியாக இருக்க வேண்டும்னு கருதுகிறவங்க. அதனால தான் அதுக்கு ஒரு அக்னி தத்துவம் என்றது கொடுத்து நெருப்பு ராசாக படைத்திருக்கிறார். ராசிநாதனாக செவ்வாய் படைத்திருக்கிறார். ராசிநாதனாக செவ்வாய் என்ற ஒரு நெருப்புக்கோளை அவர் அங்கே படைத்து இருக்கிறார். அப்போ செவ்வாய் நெருப்புக்கோள் என்னும் போது ஒரு சூடான வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். செவ்வாய்னா நமக்கு என்ன? ஒரு நெருப்புக்கோள், ஒரு நெருப்பு கிரகம். நெருப்பு கிரகம் என்னும்போது சூடான வார்த்தைகளை பேசி அல்லாது சூடான ஒரு விவாதங்களை உருவாக்கி ஒரு போராட்ட களத்தில் வந்து இறங்கக்கூடியவர்களாக, ஒரு ஆடுகளத்தில் ஒரு போராளி, ஆடுகளத்தில் என்ன ஒரு கூட்டத்துக்குள்ள ஒரு போராளியாக திகழ்வான், போராட பிறந்தவன். அப்போ மேஷராசியில் பிறந்தவங்கள் ஒரு போராட்டத்தை முன்வைத்து நடத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்போ நம்ம இண்டிபெண்டன்ஸ், இப்போ நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குதுன்னா அவளை எளிதாக கிடைக்கல. அப்போ ஏராளமான மேஷராசிகள் அதில் இருந்திருக்காங்க. அவங்க தான் தூங்க மாட்டாங்க. ஏன்னா அது நெருப்பு கிரகம், தூக்கம் வராது. ஏன்னா 5 கூடிய சூரியன் வந்து அந்த உங்க ராசியிலே தான் உச்சமடைகிறார்.
அப்போது உங்களுடைய ஆலோசனை ஐந்தன்னா உங்களுக்கு அந்த சிந்தனை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய அந்த அறிவு என்பது பூரா கொண்டு வந்து நெருப்புல போடுது. அது ஒரு நெருப்பு கிரகம் இல்லையா? அப்போ வந்து ஒரு சுதந்திர உணர்ச்சி மிகுதியாக பெற்றவர்கள். அதாவது வந்து சூரியன் உச்சம் அடைகிறார்னா அரசையே ஆளக்கூடிய தகுதி உடையவனாக இருக்கின்றான். ஒன்று செவ்வாய் வந்து அதிகாரம் படைத்த இடம், சூரியன் வந்து ஆளுமை படைத்த ஒரு திறன். இந்த அதிகாரத்துக்குள்ள ஆளுமை படைத்த அரச கிரகங்களாகி இந்த ரெண்டு கிரகங்களுடைய வலிமை என்பதை நமக்கு இங்கு தென்படுகிறது. அதனாலதான் இவங்க என்னன்னா மனசுல எதுவும் வச்சுக்காம ஒரு போராடியாக, ஒரு தியாக உணர்வோட போராடக்கூடிய ஒரு தன்மை அவங்களுக்கு இருக்கிறது. காரணம் சூரியன் ஆத்மகாரகன் இந்த இடத்துல உச்சம் பெறுகிறான். அப்போ சூரியன் இங்கு எழுந்து அருளுகிறான் என்றால் சிவன் வந்து ஒரு நெருப்பு மலையாக இங்கே தோன்றுகிறார் என்று பொருளாகிறது இங்கே முருகன் வீட்டில். அப்போ அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு வீரம் கொண்ட ஒரு இடத்துல ஒரு ஆளுமை என்பது வருகிறது. வீரம் இருந்தால் விவேகம் கிடையாது இல்லையா? ஏன்னா எல்லா வீரர்களுக்கும் விவேகம் இருக்காது. விவேகம் ஒரு ஆளுமை வேணும். அது நல்வதியாக அந்த ஒரு போராட்டத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்றால் நிச்சயமாக அது ஒரு அரசு போராட்டமாக இருந்தாலும், ஒரு அதிகார வர்க்கமாக இருந்தாலும், ஒரு அரசியலாக இருந்தாலும், அல்லது ஒரு சமூக பார்வையில் ஏதாவது ஒரு போராட்டமாக இருந்தாலும், தன்னுடைய நாட்டுக்காக, தன்னுடைய பந்துக்களுக்காக, தன்னுடைய சொந்த பந்தங்களுக்காக, அல்லது தன்னுடைய இனத்துக்காக போராடக்கூடிய ஒரு போராளியாக இங்கே நமக்கு வந்து எடுத்து காட்டுகிறது. அதே நேரத்தில் நமக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரிகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு செவ்வாய்க்கு இவர் ஒரு நெருப்பு கிரகம், அஷ்டமாதிபத்தியம் கொடுக்கப்பட்டது. அப்போது அதனுடைய பொருள் என்னன்னா, நமக்கு இதே செவ்வாய் வந்து எட்டாம் வீடுக்கு அதிபதியாகவும் திகழ்கிறான். எட்டாம் வீடானா மறைவு ஸ்தானம், கெட்ட ஸ்தானம். அப்போ விருச்சிக ராசியில பிறந்தவர்கள் நமக்கு எதிரியாக வருவார்கள். அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். எட்டாம் வீடுன்னா கஷ்டங்களை கொடுக்கக்கூடியது. அப்போ விருச்சிக ராசியில பிறந்தவர்கள் உங்களுக்கு கடுமையான எதிரிகளாக வருவார்கள். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல வந்து அந்த காலபுருஷ தத்துவத்துல முதன்மையான வீட்டிலேயே உங்களுக்கு தொழில்ஸ்தானம்னு ஒன்று வச்சிருக்கிறாரு, லாபஸ்தானம்னு ஒன்று வச்சிருக்கிறாரு ரிஷப, அதாவது மேஷராசிக்கு. ஆனா அந்த தொழில்ஸ்தானம் லாபஸ்தானம் நீச்சமடக்கூடிய ஒரு இடமாக உங்களுக்கு வச்சிருக்கிறார். அதாவது உங்க ராசியில வந்து சனி பகவான் நீச்சமடைகிறார். அப்போ சனி பகவான் யாரு? தொழிலுக்காரக்கணும், ஆயுளுக்காரக்கணும். இந்த ஆயுளுக்காரக்கணும் தொழிலுக்காரக்கணும் உங்க ராசியில வந்து நீச்சம் அடைகிறாரு. அதனுடைய பொருள் என்ன? அப்போ ஜீவனம் வந்து சிறப்பாக வராது.
போன போக்கில் நல்லா போனால் ஓகே, அது ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்டில் போனால் ஓகே ஒர்க் அவுட் ஆகிடும். நெகட்டிவ் ஆஸ்பெக்டில் போனால் என்ன ஆகிடும்? வீழ்த்திடும். அப்போது இங்கே வந்து ஒரு ஏராளமான வாய்ப்புகளை நம்ம கொடுக்கலாம். அந்த ஏராளமான வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்திக்க முடியல என்றால் சனி பகவான் நம்மளை இங்கே வீழ்த்தி விடுவார். அதனால நிறைய பேருக்கு வந்து தொழில் ஸ்தானம் அமையாது. இல்லை ஜென்ம ஜாதகத்தில் சனி பலமாக இருக்குது, சனி அண்ணா என்ன சேவகத்தன்மை உடையவர், ஆக ஒரு சேவகத்தன்மை உடைய தொழில் நமக்கு கொடுப்பாரு. அதே மேல் மட்டத்தில் இன்னும் சூப்பராக வரணும் அப்படின்னா அதே செவ்வாயின்னு வந்து உங்கள் ராசியில் உட்கார வச்சு, அதே சூரியன் அங்கே உட்கார வச்சு ஒரு IAS IPS பண்ணுவார். இது எங்கேருந்து வருது? உங்களோட பூர்வ கர்மையிலேருந்து வருகிறது. அப்போ பூர்வ கர்மத்திலேருந்து உங்களுக்கு வருகிறது. ஆனால் பிரம்மன் படைத்த இதில் வந்து இந்த இப்போ நான் கூறிய அந்த சூக்ஷ்ம தன்மைகள் தான் செயல்படுகிறது. அப்போ சனி நீச்சமடைகிறது என்றால் தொழில் நீச்சமடைகிறது. அப்போ ஏதோ ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் வந்து வீழ்ச்சி அடைந்துடும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் உங்களோட தொழில லாபங்கள் வந்து நீச்சமடையும். ஆக நீங்கள் சம்பாதிச்ச சொத்துக்களை இழந்து விடுவீர், கடலில் போய் மாட்டிக்கொள்வீர் அப்படின்றது உறுதியாக எடுத்து காட்டுகிறது. அடுத்து இந்த ரெண்டு, ஒன்று புகழ் கொடுக்கக்கூடிய கிரகம், ஒன்று இருக்கின்ற புகழை கெடுக்கக்கூடிய கிரகம். அப்போ சனி பகவான் அந்த இடத்துல நீச்சமடைகிறார் என்றால் ஆயுள் நமக்கு வந்து 8ஆம் வீடு செவ்வாய் வீடாக வர்றதுனால, அதாவது சின்ன வயசுல தலை காயங்கள் ஏற்படுறது, ரத்த சம்பந்தமான நோய்கள் வருது, காயங்களை விபத்துகள் ஏற்படுவது, இது போன்ற நிலைகளை வந்து செவ்வாய் வந்து இரத்தக்காரகன், மருத்துவர்களாக இருந்தாலும் அல்லது ஒரு அதாவது ஒரு யூனிஃபார்ம் ட்ரெஸ் சர்வீஸில் இருந்தாலும் ஒரு மருத்துவர்களாகட்டும், ஒரு முப்படைகளை சேர்ந்த வீரர்களாகட்டும், இவங்களெல்லாம் இந்த படைகள் எல்லாம், ஏன்னா முருகன் வந்து படை தானே. ஓ, நீங்கள் மேஷம் என்றால் படை, படை வீரன். முருகன் வந்து தேவர்களுக்கு அவர் தேவசேனாதிபதி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த படைக்கு தளபதியாக யாருன்னா இந்த செவ்வாய் தான். அப்போது இது முருகன் வந்து நமக்கு வந்து அதனால தான் மேஷராசி எங்கே இருந்தாலும் இது என்னால் முடியும், நான் செய்வேன், என்னால் முடியும் அப்படின்ற ஒரு இது இருக்கக்கூடியவாக இருப்பார். அடுத்து வேறு என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாவது குடும்பஸ்தானத்துக்கு வாங்க. குடும்பஸ்தானத்துக்கு வந்தால் இது சுக்கிரன் ரெண்டு, அதாவது 2 7 கூடையவனாக சுக்கிரன் வர்றார். அப்போ 2 7 கூடை சுக்கிரன் வர்றாருன்னா மேஷராசிக்கு யார் வந்து குடும்பமாக அமைவாங்கன்னா சுக்கிரனை பலமாக உள்ள வந்தால் குடும்பஸ்தானத்தில் வர முடியும். அப்போ சுக்கிரன் வந்து 2 7 கூடையவனாக 2 தனம், 7 வந்து களத்திரம். அப்போ களத்திரம் வரக்கூடியவங்க வந்து சுக்கிரன் வலிமை பெற்றவர்களாக வருவார்கள். ஆக ரெண்டாம் வீடு சுக்கிரன் வந்து நமக்கு வர்றதுனால நமக்கு குடும்பத்தால் தன ஆதாயம் உண்டு. திருமணத்துக்கு அப்புறம் தான் லைஃபே டர்னிங் ஆகும். ஏன்னா 2 7 கூடையவன் அல்லவா. ஸோ நம்ம ஒரு தொழில் பண்ணாலும் பார்ட்னர்ஷிப்பில் பண்ணாலும் ஒரு திருமணத்துக்கு அப்புறம் ஒரு டைப் ஆகுதுன்னாவே அந்த டைப் வந்து உங்களுக்கு ப்ளஸ்ஸாக வருது. ஏன்னா சுக்கிரன் வந்து ப்ளஸ்ஸாக வராரு. ஒரு சுகம் என்பது ஒரு தனித்த ஒரு போராடக்கூடிய ஒரு கிரகத்துக்கு வந்து இந்த 2ஆம் வீடு சுக்கிரன் வீடாக வர்றதுனால, 7ஆம் வீடு சுக்கிரன் வீடாக வர்றதுனால ஒரு களத்திரம் என்பது, ஒரு தொழில் ஸ்தானம் என்பது, ஒரு பார்ட்னர் கூட்டு என்பது உங்களுக்கு கரெக்டாக வருகிறது. ஆக சுக்கிரன் 2ஆம் வீடு. சுக்கிரன் என்ன, சமயத்துக்கு வந்து நமக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செய்யக்கூடிய ஒரு கிரகமாக வருகிறது. 2 7 கூடியவனா அப்புறம் மனைவி வகையில் அல்லது கணவன் வகையில் அல்லது மாமனார் வகையில் அல்லது மாமியார் வகையில் அல்லது களத்திர சம்பந்த வகையில் அல்லது குடும்ப சம்பந்த வகையில் நமக்கு எப்போதும் ஒரு ஆதரவு கிடைக்கும் என்றது உறுதியாக தெரிகிறது. அப்போ 3ஆம் வீடன் புதன் வீடு. புதன் என்ன, புத்திகாரகன். அப்போ எங்கே போனாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் மட்டும்தான் நீங்கள் உயர்வு பெறுவீர்கள். அதாவது உயர்வு பெறுவீர்கள்னா அதாவது சமயோச்சிதமான ஒரு புத்தியை கொண்டு எந்தெந்த இடத்துக்கு எப்படி பேசணுமென்ற ஒரு அறிவாற்றலை கொண்டு நீங்கள் செயல்படுவதனால நல்ல நன்மை தெரியும். ஆனால் இங்கே நமக்கு என்ன ஆகுது, 4ஆம் வீடு புதன், அதாவது 4ஆம் வீடு சந்திரன் வீடு. அம்மானுடைய மனநிலை, அம்மானுடைய சிந்தனைகள் அதிகமாக பிரதிபலிக்கக்கூடிய இடமாக தான் அமைந்துவிடும். ஆக 5ஆம் வீடு தகப்பனாரோட வீடு, அதாவது சூரியனோட வீடு, அறிவாற்றல் இதெல்லாம் வருது. அப்போ 4 5 கூடிய ஒளி கிரகங்கள் வந்து உங்களுக்கு சுகாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் வருகிறார்கள். அதாவது அம்மா அப்பா ஸ்தானம், அதாவது அம்மா பிள்ளைகள் ஸ்தானம் என்பது பிரதானமாக வருகிறது. அப்போ அம்மா ஸ்தானம் உங்களுக்கு சந்திரன் வீடு, புத்திக்காரகனாக இருக்கிறதுனால அம்மா பற்றிய கவலை அதிகமாக இருந்திருக்கும். இப்போ இந்த ஒளி கிரகங்கள் 4 5 வருகிறது என்றால் உங்களுக்கு தர்ம அது நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கிறது. ஏன்னா ஒரு ராஜயோகம் தானே. அப்போ 4 5 கூடியவர், அப்போ சூரிய சந்திராதிகள் வந்து உங்களுக்கு யோகம் தரக்கூடியவர்கள். இப்போ மேஷராசி உங்களுக்கு சூரியன் சந்திரன் 4 கூடிய கேந்திராதிபதி, 5 கூடிய கோணாதிபதி, இந்த 2 பேரும் உட்காந்துட்டாங்க நல்ல இடத்துல, அல்லது அவர் கடகத்தில் உட்காந்தாலும் சிம்மத்தில் உட்காந்தாலும் கூட உங்களுக்கு ஒரு ராஜயோகம் தரக்கூடிய நிலையில் அவங்க இருக்காங்கன்றதை நீங்கள் நன்றாக உணர வேண்டும். 6ஆம் வீடு லிட்டிகேஷன், கடன், சத்ரு, ரோக நிவாரணம், புதன். பார்த்தீங்களா? இப்போ இந்த புதன் வந்து நல்லவனாக இருந்தால் உங்களுக்கு வந்து எதிரிகளை வீழ்த்தி விடுவான். இங்கே புதன் வந்து நமக்கு நெகட்டிவ் ஆஸ்பெக்டில் இருக்கிறான், பாசிட்டிவாக இல்லை நெகட்டிவாக இருக்கிறான். எதுக்கும் நீங்கள் 2 விஷயம் பார்க்கணும், ஒன்று உச்சம், ஒன்று நீச்சம். இங்கே நமக்கு வந்து 6ஆம் வீடு பலமாக இல்லை உங்கள் ஜென்ம ஜாதகத்தில். அவரை ஜென்ரலாக 6 வந்து சத்ரு லோகரணம். அப்போது புதன் வந்து போது பேச்சுனால வழக்குகள் வரும், விவாதத்தினால வழக்குகள் வரும், அது போலவே ஆறாம் வீடு பலமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டோம்னா, நாம் ஏதோ ஒரு வில்லங்கத்தில் கையெழுத்து போட்டி அல்லது ஏதோ ஒரு இதில் கையெழுத்து போட்டி அப்படி பல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு. ஏன்னா காரணம், ஆறாம் வீடு வந்து நமக்கு அதாவது புதன் வந்து நமக்கு பாதகன், அதாவது வேதகன் வீட்டில், அதாவது செவ்வாய்க்கு அவர் வேதகன். ஸோ அப்போது நமக்கு ஒரு சோதனைகளை கொடுப்பான். ஆறாம் இடம் அப்படி வந்திருக்குது. அப்போது பாக்யாதிபதி நமக்கு குரு, பாக்யாதிபதி குரு நம்ம ராசிக்கு ரொம்ப நட்பானவர் இல்லையா? ஏன்னா மேஷ ராசிக்கு வந்து செவ்வாய்க்கு வந்து குரு யாருன்னா நட்புக்குடையவர், செவ்வாய்க்கு நட்பானவர், சந்திரனுக்கு நட்பானவர், அம்மாவுக்கு நட்பானவர், புதனுக்கு வந்து பாதகன். அதனால தான் முயற்சிகளை தோல்வி தழுவோம், சம்பந்தம் இல்லாத எதிர் வழக்குகள் வரும், சம்பந்தம் இல்லாத எதிர்ப்புகள் வரும். மேஷராசி அன்பர்கள என்னன்னா, நம்ம எதுவாக இருந்தாலும் துணிஞ்சு செய்யலாம், துணிஞ்சு பார்க்கலாம். முதல்ல வந்து கண்மூடித்தனமாக இறங்குறது தான் ஆடுகளத்தில். அதுக்கப்புறம்தான் எதிரிகளுடைய பலத்தை நம்ம கணக்கு போட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வேகமாக போகிறதா, மீடியமாக போகிறதா, இல்லை ட்ராப் ஆகிறதான்றதை நிர்ணயம் பண்ணக்கூடியது. அது ஏன் நமக்கு வந்து ஆடு சின்னம் கொடுத்துருக்குறான்னா, ஆடு வந்து அதாவது குன்றுகளை தாண்டி மலைகளை ஏறும், தாவும், அது நிற்காது, போயிட்டே இருக்கும். அதுக்கு பின்னாடி ஆடுகளை போயிட்டே இருக்கும். அதனால தான் ஆடுகளை நாம் இங்கே குறிப்பிடுகிறோம். ஸோ ரேம்ஸ், ஏரிஸ். அப்போ என்னன்னா அதுக்கு வந்து தலை வணங்க தெரியாது. தலை வணங்க தெரியாதுன்னா அது முட்டும். நீங்கள் போய் நின்னுங்கன்னா அப்படியே பதுங்கும். பதுங்கும் போது நம்ம என்ன நினைப்போம், அது என்னடா இது பின்னாடி பேக்கு போயிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறோம். பேக்கு போய் எல்லா எனர்ஜி சேர்த்துக்கிட்டு வந்து ஒரே அட்டாக் பண்ணும். அதுதான் ரேம். ஸோ அதனால தான் நம்ம வந்து எப்போவுமே மேஷராசியில் பிறந்தவர்கள் அந்த ஒரு தன்மை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். குரு இப்போ பாக்கியாதிபதியாக வருது. மேஷராசிக்காரர்கள் வந்து எப்போவுமே ஒரு குருவை நாட வேண்டும். அதை உங்களுடைய பிரம்மன் எழுதின விதி. நான் குரு இல்லைங்க, நான் வந்து எதுவும் வந்து என்னுடைய தன்னம்பிக்கை, என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய உழைப்பு மேலே தான் எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இது எதுக்கு சொல்கிறேன்னு இந்த வார்த்தைகளை அவங்க பேசுவாங்க. எது இருந்தாலும் செஞ்சிடலாங்க, முடிச்சிடலாம், பார்த்துடலாம், ரெண்டில் ஒன்று பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான். ஆனால் இங்கே வந்து என்ன ஆகுது, ஏன்னா அது சூடான கிரகம், நெருப்பு கிரகம், பேச வச்சிரும். பேசினதுக்கப்புறம் சிந்தனை பண்ண வைக்கும். வேகத்தில் பேசிட்டு வா, அப்புறம் விவேகம் உதயிச்சதுக்கு பிறகு, வந்ததுக்கு பிறகு ஏன்டா நாம் இப்படி பேசிட்டோம், ஏன்னா மனசாட்சி ஒத்துக்காது பாருங்க. ஏன்னா மனசாட்சி ஒத்துக்காது. நிறைய நம்ம பண்ணியிருப்போம், நிறைய செஞ்சுருப்பாங்க. அதெல்லாம் நம்ம மறந்து சூடான வார்த்தைகளில் வந்து நம்ம பேசிட்டோம், கஷ்டப்படுவாங்கன்றது மனசாட்சிக்கு விரோதமாக வரும்போது உடனே நீங்கள் அந்த இடம் கூட பார்க்காம மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்துருவீங்க. அந்த ஒரு சமயத்துக்கு தக்க ஒரு நல்ல குணம் உங்ககிட்ட இருக்கும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், பாக்யாதிபதி உங்களுக்கு யாரு? குரு. பாக்கியஸ்தானம் யாரோடையது? அப்பாவுடையது. அப்பா தான் உங்களுக்கு ரோல் மாடலை. ஏன்னா 5 9 கூடையவன், 5 சூரியன் வீடு, 9 தகப்பனார் வீடு. அப்போ 5 கூடியவன் போது முன்னோர்கள் 5 ப்ளஸ் குலதெய்வம். உங்களோட அறிவு எங்கே இருக்கும்? எப்போவுமே முன்னோர்கள் வழியாக, முன்னோர்கள் காட்டின பாதையில் தான் போகணும். பிள்ளைகள் அப்படி போகணும்னு நினைக்கக்கூடியவா. 9வது இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியம் யார் மூலமாக வரும்? குரு மூலமாக வரும். அதுக்கு மேஷராசி அன்புள்ள ஒரு குருவை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒரு குருவை தேர்ந்தெடுக்க வேண்டும், அல்லது ஒரு சித்தரை ஞானியை ஒரு தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏன்னா இவங்க மேஷராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் வந்து சித்தர்கள் வழிபாடு பண்ணுவாங்க, ஒரு குருநாதனை வழிபாடு பண்ணுவாங்க, யாரோ ஒரு குருவினை மானசீகமாக நினச்சிக்குவாங்க, ஒரு குரு இடத்துல இருப்பாங்க, ஒரு குருவுக்கு வந்து சேவை பண்ணுவாங்க. ஏன்னா புரிதல் இல்லாத இடத்துல இவங்க வந்து வாழ்க்கையை ஓட்ட முடியாது. ஏன்னா எதுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி துணிச்சல் பண்ணி கொண்டு போகக்கூடியவங்க. செவ்வாய் என்ன வீரம் தீரம் மிக்கவர்கள், போராடிகள், எதையானாலும் சரி இறங்கியாச்சு இனி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி, இனி ஏன்னா அதுலேருந்து பின்தயங்கிறது என்பது இவங்ககிட்ட இல்லாத ஒரு பழக்கம். அதனால தான் மேஷராசியில் பிறந்தவர்கள் உங்களுக்கு எதையாக இருந்தாலும் துணிச்சலாக இறங்கி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றலாக நாம் எடுத்துக்கலாம். அடுத்து 10ஆம் வீடு 11ஆம் வீடு. 10ஆம் வீடு சனி, அதான் நீச்சமடை, தொழில் நீச்சமடைன்னு சொல்லலாம். தொழில் ரொம்ப கஷ்டப்பட்டோம், எல்லாத்துக்கும் உதவி செய்வோம், எல்லாத்துக்கும் நீங்கள் உதவி செய்வீங்க. ஆனால் உங்களுக்கு நீ உதவி செய்கிறதுக்கு யாரும் வரமாட்டான். எல்லாத்துக்கும் நீங்கள் முன்னே நின்று அது முடிச்சிடலாம் இது முடிச்சிடலாம் தலையில் எல்லாம் சுமந்து கொண்டு செய்வீங்க. கடைசியில் போராட்டம் முடிஞ்சதுக்கு பிறகு நம்ம பின்னாடி ஒருத்தன் இருக்க மாட்டான். சுதந்திர போராட்டத்தில் எத்தனை பேர் மேஷராசியில் பிறந்தவர்கள் உயிரிழந்திருக்கிறார்ன்றது நம்ம ஜாதகங்களை பார்க்கும்போது நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. தியாக உணர்வு, எதையானாலும் சரி பார்த்துடலாம், எதையானாலும் முடிச்சிடலாம், பேசிக்கலாம் அப்படின்ற வேகமான இது. அப்போ மேஷராசிக்காருக்கு தொழில் என்பது வீழ்ச்சி அடைகிறது. அப்புறம் 12ஆம் வீடு என்ன வருது? குரு பகவான் வீடு வருது. அப்போ நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் பணம் நம்மக்கிட்ட தங்காது, போயிட்டே இருக்கும். எதுக்கு போவோம்? சுபவிரயங்களுக்கு தான் போவோம். சுபவிரயங்களுக்கு போனாலும் இருக்கிறது காசு கடன் கிடன் வாங்கி நாம் ஏதோ ஒரு தொழில் பண்ணி ஏதோ ஒரு வகையில் முன்னேறலவன்னு நினச்சா கூட முன்னேற்றத்துக்கு வழி விடாது. காரணம் என்றால் வரது போற விரயங்களை காட்டும், சுப விரயங்களை காட்டும். அதனால தான் வந்து குருவை நாம் வணங்கினால் விசேஷமான நன்மை. ரைட் சார், இதெல்லாம் பிரம்மன் எழுதி நமக்கு முழுமையாக புரிஞ்சிச்சு. அப்போது என்னென்ன பாசிட்டிவ் இருக்குது, என்னென்ன நெகட்டிவ் இருக்குது, அது மட்டும் எங்களுக்கு சொல்லுங்கள். ஏன்னா பாசிட்டிவ் எது இருக்குதான்னு தெரிஞ்சால் நம்ம மாற்றிக்கலாம். பாசிட்டிவாக நீங்கள் எது செய்யணும் அப்படின்னா குருவை வழிபட வேண்டும் ஃபஸ்ட்டு, குலதெய்வத்தை வழிபட வேண்டும் செகண்டு, தேர்டு வந்து மலை ஏறிய தெய்வங்களை, மலை மேலே குடியேறுகின்ற தெய்வங்களை வழிபட வேண்டும். மலை போல வாழ்க்கை உங்களுக்கு உயர்த்தி தருவார். உங்கள் குலதெய்வங்களை மலை மேலே இருக்கலாம், இல்லை முருகப்பெருமான் மலைகள்ல இருக்கலாம், இப்போ பழனி மலை, இந்த மாதிரி முருகப்பெருமான் வழிபாடு மிக பிரமாதமாக நீங்கள் செய்யணும். அப்படி செய்யும்போது முருகனும் சிவனும் ரெண்டும். ஏன் சிவனும் பண்ணணும்னா 5 கூடியும் உச்சம் அடைகிறான். அப்போ முருகனை விட வேகமாக அனுகிரகம் பண்றவர் யாருன்னா திருவண்ணாமலை சிவன்தான். ஆக சிவன் ஏன்னா அக்னிஸ்தலம் அது, புரியுதா? அந்த அக்னிஸ்தலம் அதில் மேஷராசியில் பிறந்த திருவண்ணாமலை கிரிவலம் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. திருவண்ணாமலை பேர் சொன்னாவே ரமண மகர்ஷி வந்து திருவண்ணாமலைன்னு சொன்னாவில ட்ரெயின் ஏறின கதை மாதிரி இது இழுத்துக்கிட்டே இருக்கும் உங்களே. இந்த மலை காந்தமலை, காந்தமலைன்னு சொன்னால் எது? திருவண்ணாமலை. திருவண்ணாமலை மகாதேவன் திவ்ய அனுகிரகம் உங்களுக்கு எப்பவுமே பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போ முருகன் அனுகிரகம் கிடைக்காதுங்களா? முருகனும் ஆல்ரெடி உங்களுக்கு அவர் தானே ராசிநாதனே. ஸோ முருகன் அனுகிரகம் கூடவே இருக்கிறது. முருகா முருகா வந்தாவே மனம் உருகினாலே போதும், சகல நன்மைகளை ஐஸ்வர்யங்களை எளிதாக தேடி வரும். ஆனால் விஷயம் என்னன்னா, நாம் எதுக்கும் வந்து மற்றவங்களுடைய பேச்சுகள் அதிகமாக கேட்காம, மேஷராசிக்கு என்ன டிஸ்அட்வான்டேஜ்? செவ்வாய். செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருந்தால் சுதந்திரமான முடிவுகள் நீங்கள் எடுக்கலாம். அப்படி இல்லாவிட்டால் மற்றவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸு உங்கள் மேலே படும். அப்படி படும்போது மற்றவங்களுடைய பேச்சு நீ கேட்கும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துடும். அதெல்லாம் நீ தவிர்க்க வேண்டியது என்ன? இது நல்லதானாலும் கெட்டதாலும் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சுதந்திரமான உணர்ச்சி பெற்றவர்கள் ஆக முடிவு நீங்காக இருக்க வேண்டும். ஆனால் 2 7 கூடியவனது 7ஆம் வீடு மனைவிஸ்தானம் வர்றதுனால தான் திடீர்னு ராசிநாதனை போய் 7ல உட்காந்து மனைவி சார்ந்து வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அவங்க கருத்துக்களை கேட்டுக்கொண்டு. அதனால தான் இல்லற வாழ்க்கையில் சில இடர்பாடுகள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் என்பது ஏற்படும். அதே போலவே 5 கூடிய சூரியன் பலமாக இல்லாத பட்சத்தில், பாவக்கிரகங்கள் பட்சத்தில் மாட்டிக்கிட்டாங்கன்னா பிள்ளைகள் வழியாக வேதனைகள் கொடுக்கும், மனைவி வழியாக நமக்கு சோதனைகளை கொடுக்கும். இப்படியெல்லாம் வந்து மேஷராசிக்கு வந்து பிரம்மன் படைப்பில் வருது. ரைட்டு. ப்ளஸ் என்ன அப்படின்னா பேசும்போது நிதானமாக பேச வேண்டும். ஏன்னா சூடான வார்த்தைகளை பேசுவதனால சொந்த பந்தங்கள் ஆகட்டும், அண்ணா தம்பிகள் ஆகட்டும், உடன்பிறப்புகள் ஆகட்டும், உறவுகள் ஆகட்டும், உங்களுக்கு பயங்கரமாக விரிச்சல் என்பது ஏற்படும். குற்றம் காண்பதனால் சுற்றம் இல்லை. ஆக நீங்கள் குற்றம் காண்பது என்பதை தவிர்த்து விட வேண்டும். யாரையும் குறை சொல்லக்கூடாது.
ஆனால் உங்கள் மனசு தான் நெருப்பு அக்னி குண்டம் ஆயிடுச்சே. திடீர் திடீர்னு வார்த்தைகளை உட்டி அள்ளி வீசி அதுக்கப்புறம் எதிரிகளை உருவாக்கி கொள்வீர்கள். ரெண்டாவது வந்து பிடிவாத குணம், அடமெண்ட் கேரக்டர். நான் சொன்னது தான் கரெக்டு, நான் இப்படி தான் செய்வேன், நான் இப்படி தான் போவேன், இல்லை நான் அப்படி சொல்லலை இப்படி தான் சொன்னேன், இப்படின்ற அந்த விவாதங்களை வந்து உங்களை சிலர்கிட்டலேருந்து பிரித்து வைத்தும். வரக்கூடியவங்க புதன் ஆறுக்கூடியவன், வரக்கூடியவங்க எங்கேருந்து வராங்க? நீங்கள் என்ன தொழிலில் இருக்கிறீங்களோ அந்த தொழிலேயே எதிரிகள் வராங்க. எங்கேருந்து வராங்க? 3 கூடியவன் சகோதர வர்க்கம், 11க்கு அதாவது 6 குடைவன் புதன். புதன் வந்து 6 குடைவனாக வருகிறான் இல்லையா? அதனாக நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் உள்ளவங்களும் உங்களுக்கு எதிரியாக வருவார்கள். அதே மாதிரி புதனாக இருக்கிறதுனால இந்த லிட்டிகேஷன்ஸ் நிறைய வரும். எதிரியை வந்து மற்றவங்களுக்கு போய் ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்ற இடங்களுக்கு போய் நம்ம வந்து வாதாடுறது, இந்த மாதிரி விஷயத்தில் போகும்போது உங்களோட செல்வாக்கு குறைந்து விடும். எல்லாத்தையும் விட மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் தனாதிபதியாக வர்றதுனால வீட்டில் மனைவி கண் கலங்கனாவே, சுக்கிரன் யாரு? லக்ஷ்மி. ஸோ ரெண்டாம் வீட்டில் உங்களுக்கு தனாதிபதியாக சுக்கிரன் வர்றதுனால மனைவி கண் கலங்கினாலே உங்களுக்கு ஐஸ்வர்யம் நீடிக்காது. ஆக வீட்டில் உள்ளவர்களை ரொம்ப அன்போடு அனுசரிக்க வேண்டும், அரவணைப்பாக பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நிலையான வருமானம் இருக்கும் அப்படின்றது ஒரு உறுதியான உண்மை. ஆக வேறு என்ன நீங்கள் பார்க்க வேண்டும்? தெய்வத்தினுடைய வழிபாடு முறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே பஞ்சாட்சரி நீங்கள் ஓதிக்கொண்டே இருக்கணும், சிவபுராணம் பாடிக்கிட்டே இருக்கணும். எதுவும் சொல்ல முடியலையா, நம்ம முருகனுடைய பாடல்கள், அது போலவே கந்த சஷ்டி கவசம், செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வழிபடுவது, சஷ்டி விரதம் மேற்கொள்வது, இது போன்ற நிலைகள் மேஷராசியில் பிறந்தவர்கள் பண்ணால் நிச்சயமாக அவங்க வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்தாலும் சரி, பிரம்மன் எழுதை நீங்கள் தலைவிதியை கரெக்டாக பயன்படுத்தி கொண்டு வெற்றி மேலே வெற்றி நிச்சயமாக நீங்கள் பெறுவீர்கள். ஆக வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. வெற்றிவேல் என்பது முருகனுடைய இதில் அறிகுறியாக இருக்கிறதுனால நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் முருகனை வழிபட வேண்டும், சிவனை துணையாக கொண்டு முருகனை வழிபட வேண்டும். ஆக இந்த ஒரு வழிபாடு நீங்கள் மேற்கொள்ளும் போது முருகா என்றாலே உங்களுக்கு வந்து எல்லாம் உங்கள் இடத்துக்கு தேடி வரும். புரியுதா? இந்த வழிபாடுகளை நீங்கள் மேற்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. காரணமாக இந்த வீடு சூரியனோட வீடு, முன்னோர்களை வழிபட்ட இடம். ஸோ சிம்மத்தில் ஐந்தாம் வீடு சூரியனா உங்களுக்கு மலை மேல் இருக்கிறதுனால மலை மேல் இருக்கின்ற உன் குலதெய்வங்களை தெரிந்து கொண்டு வழிபட்டாலே குலதெய்வத்தினுடைய துணை என்பது பக்கபலமாக நின்றும், ஈசனுடைய அருள் என்பதே உங்களை உயிர்த்துவிடும், முருகனுடைய அருள் என்பதே மலை போல உங்களை குவிக்க வைக்கும் செல்வங்களை என்றது உறுதியாக நான் கூறிக்கொண்டு, பிரம்மன் எழுதிய தலைவிதி மேஷராசி அன்பர்களுக்கு முற்றிலுமாக பயன்படும் என்று நம்புகிறேன். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நல்லவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்கள அதை பார்த்து நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்ளட்டுமே. ஏன்னா நான்கு திக்கிலிருந்து நமக்கு நன்மைகள் வரட்டுமே என்று கூறிக்கொண்டு உங்களை இடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினோ பவந்து, சுகி பவ.